கோஸ் மசாலா போட்ட பொரியல். இதுக்கு 7 மிளகா எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதோட கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, சின்னதாக ஒரு பட்டை சோம்பு, அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு, சின்ன துண்டு, ரொம்ப போடக்கூடாது கசப்பாயிரும், சின்ன துண்டு. இது தனியாக அரைச்சிட்டு தேங்காய் தனியாக அரைச்சி இதெல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் இது வேக வைக்கிறதுக்கு, இது கோஸோடு சேர்த்து வேக வைக்கிறது. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, கல்லுப்பு, நம்ம தேவை கல்லுப்பு எடுத்து வச்சுக்க, நம்ம தேவைக்கு ஏற்ப எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டை, சோம்பு, இலை, இது தாளிக்கிறதுக்கு. இதோட சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கிறோம். இப்போ சோம்பு மசாலா பொருட்களை அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு தாளித்து வேக வச்சுட்டு சோம்பு மசாலா பொருள் போட்டு அரைச்சி மசாலா போட்ட, இது செட்டிநாடு முறை மசாலா போட்ட கோஸ் பொரியல் பார்க்கலாம். காரம் அதிகம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் மிளகா எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் 3 மிளகா போதும். இந்த அளவு கோஸுக்கு 3 இல்லை 4 மிளகா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு துண்டு இஞ்சியும் சேர்க்குறோம். 4 மிளகா சரியாக வரும். நாங்கள் காரம் அதிகமாக கொஞ்சம் காரைக்குடி சமையலில் காரம் சேர்ப்போம். இது காமனாக நீங்கள் எல்லோரும் சமைச்சு பார்க்குறதுல, அதனால இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 4 மிளகா சேர்த்துக்கிட்டா போதும். இதில் வந்து இப்போ பூண்டு, இஞ்சி, இது பூண்டு வைக்கல, சாரி, பூண்டு ஃபஸ்ட்டே வதக்கியாச்சு. இதில் வந்து இப்போ மிளகா, கொஞ்சம் சோம்பு, தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோம். நீங்கள் அம்மியில் அரைச்சது. நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க 3 மிளகா இல்லைன்னா 4 மிளகா, இந்த அளவு கோஸுக்கு 3 மிளகா வச்சா போதும். இல்லை அதிகமாக வேணும்னா 4 மிளகா வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. நான் எடுத்து வச்ச அளவு விட உங்களுக்கு தோதான அளவு காரம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கோஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பாருக்கு மற்ற எது வேணாலும், இன்றைக்கி தக்காளி ரசம் எங்கள் வீட்டில் தக்காளி ரசம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, அதாவது காரம் இல்லாத எந்த குழம்பு, சூப்பு, வெள்ளை சாம்பார், வெள்ளை குருமா, அதாவது பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு வெள்ளையாக பச்சை மிளகா போட்டு வெள்ளையாக குருமா வைப்போம் சாப்பாட்டுக்கு. அந்த குருமா எல்லாத்துக்கும் ஏற்றதாக இருக்கும்.